கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றவர். திருப்பாடல்கள் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றவர். துன்ப நாளில் ஆண்டவர் அவரை விடுவிப்பார். பிரியமானவர்களே, வேதத்திலே யோப்பா என்ற பட்டணத்திலே தொற்காள் என்ற பெண் இருந்தாள். அவள் நல்ல காரியங்களையும் தர்மங்களையும் அதிகமாய் செய்து வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். யோப்பா பட்டணத்திற்கு அருகே பேதுரு வருகிறார் என்பதை அறிந்து அவரை அங்கே அழைத்து வந்தார்கள். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் அழுது கொண்டே வந்து தொற்காள் தங்களுக்கு தைத்து கொடுத்த ஆடைகளை பேதுருவிடம் காண்பித்தார்கள். பேதுரு எல்லோரையும் வெளியே அழை அனுப்பிவிட்டு முழங்காற்படியிட்டு ஜெபித்தார். தபித்தா, எழுந்திரு என்றார். உடனே அவள் கண்களை திறந்து பார்த்து உட்கார்ந்தாள். அவளை உயிருள்ள சாட்சியாக மக்கள் முன் நிறுத்தினார். அன்பானவர்களே, தொற்காள் பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்த பெண் அல்ல, மாறாக சாதாரண ஏழை பெண்தான். ஆனாலும் தான் செய்து வந்த தையல் தொழில் மூலம் ஏழைகளை உடுத்துவித்து அழகு பார்த்தாள். அவள் செய்த நல்ல காரியத்தினாலே அவள் உயிரோடு எழுப்பப்பட்டாள். என்னால் உன் வாழ்நாட்கள் மிகும், உன் ஆயுட்காலம் நீடிக்கும் என்று வேதம் கூறுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே தொற்காள் உயிர் பெற்றாள். எளியோரின் நலனில் அக்கறை கொண்ட தொற்காளை ஆண்டவரும் அவருடைய துன்ப நாளில் விடுவித்தார். அன்பு இறைவா, நாங்களும் தொற்காளை போன்று ஏழை எளியோருக்கு இறங்குபவர்களாக எங்களை மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.